நான் இப்பயும் சொல்கிறேன், அவங்க செய்கிறது தப்பு. தமிழ்நாடு ஆணையம் அது தவறுன்னு சொல்லியிருக்கு. இது சேம் இவங்க இவங்க யார் தெரியுமா? அந்த ரோபோ சங்கர் பொண்ணு ஆஹ் ஹிட்லரோட ஒப்பிட்டு ஒரு விஷயம் சொல்கிறேன், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ரோபோ சங்கர் பொண்ணும் ரோபோ சங்கர் பொ மகள் ஆஹ் மகளும் ஹிட்லரும் ஒரு கம்பாரிசன். ஹிட்லர் என்ன செய்கிறாரு? ஹிட்லர் செய்த அயோக்கியத்தனம் கொடுமை கொடுங்கோலத்தனத்தில் இதுவும் ஒன்று. நம்ம எல்லாம் ஹிட்லர்லாம் வரலாறு பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஹிட்லர் செஞ்ச வேலையெல்லாம் டைஜஸ்ட் பண்ணிக்க முடியாத வேலை. ஹிட்லர் என்ன செய்கிறாரு? அந்த நாட்டில் உள்ள அழகான ஆண், அறிவான ஆண், அழகான பெண்ணு, அறிவான பெண்ணு, இந்த ரெண்டு பேரும் எடுத்து சொஃபிஸ்டிகேட்டடான ரூம் கொடுத்து, அவங்க யாரா அவங்க யாரும் கிடையாது, அவங்க கணவன் மனைவியெல்லாம் கிடையாது. ஆனால் அவங்கள வந்து ஒரே அறையில், நல்லா அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட அறையில் கணவன் மனைவியாக இருக்க வச்சு, நல்ல சாப்பாடு ஊட்டம் எல்லாம் கொடுத்து அவங்களோட அக்ரிமெண்ட்ல கையெழுத்து வாங்கியிருக்காரு. குழந்தை பிறந்த அன்னைக்கு நீங்கள் போயிடணும் அந்த குழந்தைய விட்டுட்டு. அந்த குழந்தைக்கு நீங்கள் யாருன்னு தெரியாது, உங்களுக்கு குழந்தை யாருன்னு தெரியாது. அப்படி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு இருபதாயிரம் குழந்தைகளை பெற்று எடுத்திருக்காங்க ஹிட்லர். எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம். அந்த குழந்தைய கொடுக்குற ஸ்டில்லெல்லாம் இணையத்தில் இருக்கு. அழுதுகிட்டு கதறிட்டு கொடுக்குறாங்க அப்படியே. எப்படி இருக்கும் பெற்றவங்களுக்கு? அந்த புள்ள மேலே எந்த பாசமும் இருக்கக்கூடாது. அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா பேர் ஜெர்மனியா.
ம்.
ஜெர்மனியின் குழந்தை அது பேர்.
ம்.
ஆமாங்க, ஹிட்லர் பண்ணியிருக்காருங்க.
ஓகே.
இப்ப இந்த ரோபோ சங்கர் மேட்டரை படிக்கக்கூடாது, அதை பற்றியான ச- கூடுதல் சைட்டேஷன் தேடக்குள்ள இந்த விஷயம் எனக்கு உள்ள வருது.